வணக்கம், Leo Home Tuition. இன்றைக்கி நம்ம பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பற்றி பார்க்க போகிறோம். பிறப்பு 1930 ஏப்ரல் மாதம் பிறந்திருக்காங்க. விருது பார்த்தோன்னா பாவேந்தர் விருது பெற்றிருக்காங்க. இது இவங்க இறந்ததுக்கப்புறம் தான் பாவேந்தர் விருது வந்து அவருக்கு கிடைத்தது. சிறப்புன்னு பார்த்தோன்னா சமூக சீர்திருத்த கருத்துக்களை எளிமை நடையில் கவிதையாக வடிச்சிருப்பாங்க. ஊர் பார்த்தோன்னா பட்டுக்கோட்டை அருகே சங்கம் படைத்தான் காடு, சங்கம் படைத்தான் காடுல பிறந்திருக்காங்க. பெற்றோர் அருணாச்சலனார், தாயார் விசாலாட்சி. தொழில் 17 வகை தொழில்களை செஞ்சுருக்காங்க. துணைவர் பார்த்தோன்னா கௌரவம்மாள். இந்த 17 தொழில்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, நான் நோட் பண்ணி தரேன் பாருங்கள். பிள்ளைகள் வந்து குமாரவேலு. காலம் 1930லேருந்து 1959 வரைக்கும் தான் உயிர் வாழ்ந்திருக்காங்க. வயது அகவை பார்த்தோன்னா 29 மட்டுமே. இவங்களுக்கு இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தோம்னா 19 வயசுலேயே கவிப்புனையும் ஆற்றல் பெற்றவர். பாடல் வெளிவந்த பத்திரிகை பார்த்தோன்னா ஜனசக்தி அப்படின்ற பத்திரிகையில் இவரோட பாடல்கள் முதல் முதலாக வெளிவந்திருக்கு. 1955ஆம் ஆண்டு முதல் பாடலை வெளியிட்டாங்க. படித்த பெண் அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் இவங்களோட பாடல் வெளிவந்திருக்கு. விவசாய சங்கத்திலும் கம்யூனிஸ்ட் கட்சியிலும் ஈடுபட்டிருக்காங்க. விவசாய இயக்கம் யாரோட செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோன்னா சிவராமன் மற்றும் ரணியன் அப்படின்ற இரு நண்பர்களோடு இணைந்து விவசாய இயக்கம் நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட மணிமண்டபம் பார்த்தோன்னா 2000 வருஷத்தில் பட்டுக்கோட்டையில் அமைக்கப்பட்டது. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனோட பாடல்களை வந்து நாட்டுடைமையாக்கப்பட்டுச்சு. இதுதான் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரோட மிக எளிமையான வாழ்க்கை குறிப்பு. மற்றும் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Leo Home Tuition சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.